கட்டுரை. தென்னாப்பிரிக்கா பிரதிநிதிகள். தென்னாப்பிரிக்கா பிரதிநிதிகள் நாளது இருபத்தி நான்காம் தேதி கோயமுத்தூர் ஜில்லாவாகிய நமது ஜில்லாவுக்கு வரப்போவதாக அறிந்து மிகவும் சந்தோஷிப்பதோடு மனப்பூர்த்தியாய் வரவேற்கிறோம். தென்னாப்பிரிக்கா கவர்மெண்டார் தென்னாப்பிரிக்காவிற்கு குடியேறின இந்திய சகோதரர்களுக்கு செய்து வரும் ஆணவம் பொருந்திய கொடுமைகள் சுயமரியாதையுள்ள சமூகத்தாருக்கு சகிக்க முடியாதிருப்பினும் உயிரை துறந்தாவது தங்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியமுள்ளதாயிருப்பினும் இக்கஷ்டத்தை நீக்குவதற்கு தென்னாப்பிரிக்கா இந்தியர்கள் தமிழ்நாட்டில் சுற்றுப்பிரயாணம் செய்வதில் காதிருந்த ஊசியளவு பிரயோஜனமாவது உண்டாகுமா என்பது நமக்கு சந்தேகமாகவே இருக்கிறது. ஆயிரம் தென்னாப்பிரிக்கா கவர்மெண்டை கசக்கி பிழிந்து சத்து எடுத்ததற்கு சமானமான தமிழ்நாட்டு பிராமணர்கள் சிலர், அதாவது தமிழ்நாட்டில் தங்களுக்கு முந்தியுள்ள பூர்வீக குடிகளாகவும் தங்கள் நாட்டாராகவும் இருக்கிற ஜனங்களை தொடக்கூடாதவர்கள், தெருவில் நடக்கக்கூடாதவர்கள், கண்ணில் தென்படக்கூடாதவர்கள், அவர்கள் தெய்வத்தை காணக்கூடாதவர்கள், அவர்கள் மதவேதம் என்பதை படிக்கக்கூடாதவர்கள் என்று கொடுமைப்படுத்தி வைத்திருக்கிற ஒரு கூட்டத்தார். இக்கொடுமைகளுக்கு ஆதாரமாக ஸ்மிருதிகளையும் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் சட்டமாக வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தார். இக்கொடுமைகளை ஒழிக்க பாடுபட்ட மகாத்மா காந்தி போன்றவர்களை மூலையில் உட்கார வைத்த ஒரு கூட்டத்தார். இக்கொடுமைகளை நிலைநிறுத்த வர்ணாசிரம ஸ்தாபனங்களையும் பிராமணன் ஆகிய பத்திரிகைகளையும் வைத்துக் கொண்டும் இக்கொடுமைப்படுகிறவர்களிலேயே சில சுயமரியாதையற்றவர்களையும் சமூக துரோகிகளையும் பல வழிகளில் தங்கள் சுவாதீனப்படுத்திக் கொண்டும் பிரசாரம் செய்யும் ஒரு கூட்டத்தார். இத்தென்னாப்பிரிக்கா தூதர்களை ஓர் ஊராய் கூட்டிக் கொண்டு தெரிவதனாலும் இவர்களைக் காட்டி வரப்போகும் எலெக்ஷனுக்கு தங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்படியான மாதிரியில் சூழ்ச்சி பிரசாரம் செய்வதனாலேயும் தென்னாப்பிரிக்கா இந்தியர்களுக்கு என்ன நன்மை ஏற்பட்டுவிடக்கூடும்? இம்மாதிரியான ஜனங்களின் தந்திரங்களால் நடத்தப்படும் பிரசாரம் தென்னாப்பிரிக்கா சகோதரர்களுக்கு எவ்விதம் பயன்படும் என்பதை மாத்திரம் நாம் வெளியில் சொல்லாமலிருக்க முடியவில்லை. ஆனால் ஆங்காங்கு கூட்டிக் கொண்டு போவதில் அவர்கள் இவர்களுக்கு உபசாரம் படித்துக் கொடுக்கவில்லை, இவர்கள் அவர்களுக்கு சாப்பாடு போடவில்லை, இவர்கள் அவர்களுக்கு வண்டி கொடுக்கவில்லை என்று இம்மாதிரி ஒரு கட்சியாரின் மேல் பொது ஜனங்களுக்கு துவேஷம் உண்டாகும்படியான விஷம பிரசாரம் செய்ய மாத்திரம் உபயோகப்படும் என்பதை நாம் மறைக்க முடியாது. குடியரசு கட்டுரை, ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.